ஏ மீனா, உன்னை சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு படுந்தானே சொன்னேன். இங்கே வந்து நின்று ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கியா? அங்கே வந்து நோண்டுனா திட்டுவாங்கன்னு இங்கே வந்து தெரியாமல் நோண்டிக்கிட்டு இருக்கியா? தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
இல்லை சந்தோஷ் மாமா, சும்மா படுத்து பார்த்தேன் தூக்கமே இல்லையா. மதியம் வேறு மாத்திரை போட்டுட்டு தூங்கணும்னா அதே தூக்கமே இல்லைன்னு ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன். சும்மா சத்து நேரம் ஃபோன் பண்ணுறதுக்கெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்கியே. சும்மா எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் கோச்சிட்டு பேசவே மாட்டேன்.
நீ பேசலைன்னா போ, ரொம்ப நட்டமாக போச்சு. எனக்கு தான் பேசுறதுக்கு இப்போ ஆள் இருந்துருச்சுல, என் பொண்ணு வர போகிற இல்லை. நீ பேசலைன்னா போ, இனிமேல நான் உன்னை கண்டுக்கவே மாட்டேன். என் பொண்ணு மட்டும்தான் எனக்கு.
ம் பொண்ணு இங்கே வானத்துல இருந்து குதிச்சுக்கிட்டா வருவா, பொண்ணு வருவாளாமே. ஆமாம், பொண்ணுன்னு எப்படி முடிவு பண்ணியே?
ஆமாம், என் பொண்ணு வானத்துலேருந்து குதிச்சுக்கிட்டு போய் ஏஞ்சல் மாதிரி வருவா. பொண்ணு தான் அது, எனக்கு நல்லா தெரியும், உனக்கு தெரியாது.
ரொம்ப தான் ஆசை பொண்ணால் என்ன ரொம்ப புஷ்ஷுன்னு போயிடும் பார்த்துக்கிறேங்க. ரொம்பலாம் ஆசை வைக்காதீங்க பொண்ணு பொண்ணுன்னு விட்டா பெயரே செலக்ட் பண்ணிடுவிய போல.
ஆமாம், பேர் வேறு செலக்ட் பண்ணணும்ல. நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன், நான் மறந்தே போயிட்டேன் பார்த்தியா. போய் நெட்டில் சர்ச் பண்ணுறேன், எல்லாத்தையும் யார்ட்டாச்சும் கேட்டு வைக்கிறேன். நல்ல பேர் அப்புறம் அவசரத்துக்குலாம் நமக்கு கிடைக்காது இல்லை. இன்னும் நாள் கிடக்கு இருந்தாலும் நான் இப்போவே தேட ஆரம்பிச்சதே அதில் நல்ல பேரை செலக்ட் பண்ண முடியும்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் பார்த்துக்கங்க சொல்லிட்டேன். அப்புறம் என் பையன் வந்து நான் அடிக்க சொல்லுவேன்.
ஹலோ மேடம், பையன்லாம் இல்லை, பொண்ணுதே. உனக்கு தான் ட்ரெஸ்ஸுன்னு ஆக போகுது. ரொம்ப கனவுலாம் காணாது சரியா? நீ சாப்பிட்டுட்டு படு. என் பொண்ணு பாவம் எவ்வளோ நேரம் முடிச்சுட்டே இருப்பா.
பார்த்துடலாம், யார் நினைக்கிறது நடக்குதுன்னு பார்த்துடலாமா? பார்க்கலாம். என் பையன் மட்டும் பொறுக்கட்டும், கம்பு கொடுத்து அடிக்க சொல்கிறேன்.
பார்க்கலாம் யார் யார் அடிக்கிறேன்னு பார்க்கலாம். என் பொண்ணு தான் உன்னை தூக்கி போட்டுக்கிட்டு மிதிப்பா. என்னை ஏதாச்சும் சொன்னீன்னா வச்சுக்கவே அவள் வந்துடுவா. என் பொண்ணு வந்து அவள் ராஜ்யம் தான். இனிமேல் இனிமேல் நீ எல்லாமே டம்மி பீஸுதேன். ஓடி போயிடு ஓடி.
ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட எப்படி திமுறா தென்னாவிட்டா பேசுறியே, போலீஸை கூப்பிட்டு பிடிச்சி உள்ளே போட்டுருவேன் பார்த்துக்கோங்க.
இன்னும் கால் லெட்டரே வரல, அதுக்குள்ளே ரொம்ப பீத்திக்கிறாங்க. மாடு வாங்குறதுக்கு முன்னாடி பால் பீச்சருக்கு கணக்கு போட்டாங்கல்ல, அந்த கதையை தான் இருக்காங்க. போ போய் படு போ. சும்மா ஏதாச்சும் பேசிக்கிட்டே தோண தோண நான் போய் பேர் தேடணும்.
நான் வேலைக்கு போய் மொதல் மாதம் சம்பளம் வாங்கி உங்களை பாக்கு வச்சுக்கிட்டு நான் பக்கெட் பிரியாணி வாங்கி திங்கலை, என் பேர் மீனா இல்லை.
அடி பாவி லூசு, மொதல் மாதம் சம்பளம் வாங்கி நீ வேற என்னமோ பண்ண போறேன்னு சொல்லுவேன்னு பார்த்தா பக்கெட் பிரியாணி. அதுதான் நான் கிடைக்காம திரியிறேன்னா போன வாரம் கூட தான் நான் பசங்களோட சாப்பிட்டேன். உன்னைய மாதிரி நினைச்சியா? போ போ. அத்தை வேற வாரம் நாளைக்கு வந்தாங்களா?
இல்லை, அம்மா வரேன்னு சொன்னாங்களாம். அப்புறம் ஏதோ சொந்தக்காரில் ஊருக்குள்ளே ஒரு கேதம் வந்துருச்சான், அதே அப்படியே போயிட்டா. ரெண்டு நாள் கழிச்சு தான் வரேன்னு சொன்னாங்க.
சரி சரி, அவங்க மெதுவாகவே வரட்டும் பாவம். சும்மா இங்கே எங்கள் அம்மாவே வேலை வாங்குற, அப்புறம் உங்கள் அம்மா வந்தாங்கன்னா போதும், ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு வேலை வாங்குவேன். நீ எப்படிப்பட்ட ஆள் தெரியாதா? என் பொண்ணுக்காக தான் எல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா வச்சுக்க உன்னை வேலை பாருன்னு அடிச்சு கட்டிடுவேன்.
ஆ ரொம்ப ஓவராக தான் போகுது. இருந்தாலும் நம்ம குழந்தை பிறக்க போகிற நேரம் எனக்கு வேலை கிடச்சிருக்கல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சும்மா உங்கள் அம்மா சொன்னதுக்கு மட்டும் அப்படியே கோச்சு எடுத்துக்கிட்டு இதனால தான் இவன் வேலை கிடச்சிருக்கா, நான் தான் படித்தேன் அப்படின்னு இப்போ என்ன நீனே பீத்திக்கிற?
அது நான் சும்மா சொன்னேங்க. என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு வேலை கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, எல்லாம் லக்கு தானே, ரெண்டும் ஒன்றா வந்திருக்கு. அது நினச்சி தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வரணும். அம்மா அத்தை ஒரு மாதம் எங்கேயும் போவேணான்னு சொன்னாங்க. ஒரு மாதம் முடிஞ்சோன்னு கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
நீ மெதுவாக போகணும்னு அவசரம் இல்லை. காலையில் தான் நானும் அம்மாவும் கோயிலுக்கு போயிட்டு வர அர்ச்சனை உன் பேரில் தான் பார்த்துட்டு வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, மெதுவாக கும்பிட்டுக்கலாம். நீ படுத்து ரெஸ்ட் எடு சரியா? இப்போ டைம் ஆச்சு, நீ ரெஸ்ட் எடு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வரேன்.
இல்லை சந்தோஷமாம்மா, தூக்கமே வர மாட்டேங்குது. பகல்லையும் மாத்திரை போட்டோன்னு அப்படியே தூக்கம் சொக்குதா தூங்கிறேன்னா இப்போ மறுபடியும் நைட்டு வந்து சீக்கிரமே தூங்கு தூங்குனா நான் எப்படி தூங்குவேன்? சத்த நேரம் டிவியும் அத்தை பார்க்குறாங்க, நான் நாடகம் பார்க்க மாட்டேன். ஃபோன் சத்தம் பார்த்தேன், அதுக்கும் திட்டு. நான் என்னதையும் பண்ணுறது இல்லைன்னு என்கிட்ட பேசிட்டாச்சும் இருங்க. சத்த நேரம் பேசிட்டு போகலாம்ல.
அப்படியா? சரி, சத்த நேரம் நீ ஃபோன் பாரு, நான் போய் ஒர்க்கு கொஞ்சம் தான் இருக்குது, முடிச்சுட்டு வந்து ரெண்டு நேரம் பேசிட்டு கொஞ்சம் லேட்டாகவே தூங்கலாம் சரியா? காலைல ஆனால் நீ சீக்கிரம் எழுப்பக்கூடாது சரியா? நான் லேட்டாக தான் எந்திரிப்பேன்.
நான் எங்க இப்போ நானே லேட்டாக தான் எந்திரிக்கிறேன். அத்தை தானே வேலை பார்க்குறாங்க, லேட்டாகவே எந்திரிக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வாங்க. நான் அது வரைக்கும் ஃபோனில் ஏதாச்சும் நாடகம் பார்க்க மாட்டேன், ப்ரொமோ மட்டும் பார்த்து வைக்கிறேன்.
இது என்ன பழக்கமோ தெரியல, நாடகம் பார்க்குற மாதிரி டெய்லி ப்ரொமோ மட்டும் பார்த்துக்கிறேன், நாடகம் பார்க்க மாட்டேங்கிறானா? இதில் என்ன உனக்கு கதை ஏதாச்சும் புரியுமா?
ப்ரொமோ வச்சு கதையை நம்மளே முடிவு பண்ணிக்க வேண்டியது. டெய்லியும் ப்ரொமோ பார்க்குறோம்ல, அதை வச்சு தெரியாதா என்ன கதை நடக்கும்னு? ப்ரொமோ மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் போங்க, போயிட்டு வேமா வாங்க.
நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க சொல்கிற, இப்போ நீ என்ன விரட்டுற? சரி நான் போகிறேன் போ.
ஆனால் மெண்டலு, நீ தானே போய் வேலையை முடிச்சுட்டு வந்து பேசலாம் சொன்னீ, இப்போ மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு அம்னி சேதியாக வந்துருமோ ஊட ஊட.
ஆமாம்ல, மறந்தே போயிட்டல்ல, யாபகமே இல்லை சுத்தமாக ஒர்க் பார்க்குற யாபகமே. என்னத்தை பார்த்தோம் தோணுது. அப்புறம் காலைல எழுந்துலாம் நம்மளால பார்க்க முடியாது, போய் பார்த்துட்டு வந்தேன். சத்த நேரம் இரு, ப்ரொமோ பார்த்துக்கிட்டே இரு, அப்படியே வந்துடுறேன்.
என்ன வாட்டுக்கு ஒரு வாரம் தண்ணி குடிச்சா அப்படியே வாடை மாதிரி வந்து நல்லா குளிக்கப்பட்ட தத்த வெயில காய போட்டாதான் மறுபடியும் தண்ணி குடிக்கலாம். இல்லைன்னா தண்ணியை குடிச்சாலே ஒமட்டிட்டு வருது. மீனா வேற பார்க்க போகணும், நல்ல செய்தி சொல்லியிருக்கா, பார்க்க கூட போக முடியல. கிளம்புனே அதுக்குள்ளே இந்த கேதை வந்துருச்சு. இவளை இன்னைக்கு தான் சாகணுமா, இத்தனை நாள் முன்னாடி சாகக்கூடாது, இல்லை ரெண்டு நாள் கழிச்சு சாகக்கூடாது. எப்போ கிளம்பணும்னா ஆத்திர அவசரத்துக்கு போகும்போதே இவளுக்கு சாவாளுக்கு. இவளை தொல்லை தாங்க முடியல. நாளைக்கு தான் போகலாம் போல, இன்னைக்கு தான் தூக்குறாங்க, இன்னைக்கு எப்படி போகிறது, நாளைக்கு தான் போகணும். கோழியை பார்த்து அடிச்சு வேறு கொண்டு போகணும். கோழிலாம் நல்லா சாப்பிடுவா. இந்த நேரத்துல பிராய்லர்லாம் கொடுக்கக்கூடாது. நாட்டு கோழியாக கொடுத்தாலே தேவையில்ல. வீட்டில் கோழியே இல்லையே, கடையில் வாங்கினாலும் அவங்க ஒரிஜினலாக கொடுக்குறாங்க, பண்ண கோழியை கொடுத்துருவாங்க. இதை அடிச்சுட்டு போகணும்.
என்னம்மா சரோஜா வீட்டுக்கு வந்தேன், என்னை தேடி நான் வீட்டில் இல்லை, வயலுக்கு போயிட்டேன். மகதையும் சொன்னால் அதே வேகமாக வந்தேன், எதுவும் அவசரமா?
வாங்கண்ணே, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலான்னு காலையிலே வந்து உங்கள் ஃபோனு தான் இல்லையாமே, தண்ணிக்குள்ள விழுந்துச்சாமே. ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்த்தேன், அவன் நம்பர் தெரியல. சரி உங்களுக்கு அடிச்சு கேட்போன்னு பார்த்தா நீங்கள் ஃபோன் எடுக்கல. அதே ஒரு எட்டு வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு வந்தேன். அப்புறம் நான் நாளைக்கு நாளை கழிச்சு வாரேன்னு சொன்னேன். அப்புறம் விழுந்து அடிச்சு ஓடியாரியே.
இல்லைம்மா, நீ வீட்டுக்கே வரமாட்டியே, எதா இருந்தாலும் ஃபோனில் சொல்லுவேன், இல்லாட்டினா மெதுவாக தான் வருவேன், வீட்டுக்கே வரமாட்டியே, அதனால தான் வேகமாக ஓடியாந்து எதுவும் ஆத்திரம் அவசரமோ என்னமோ தெரியலன்னு. ஏன் என்னாச்சு?
இல்லைண்ணே, மாசமாக இருக்கணும் மருந்து கொடுப்பீல்ல, அது எத்தனாவது மாதம் நீங்கள் தானே கொடுப்பீங்க, அதையும் கேட்கலான்னு வந்தேன். நீங்கள் தான் இல்லை, சரி நாலு கழிச்சு வரலாம் பார்த்து நீங்களே வந்துட்டீங்க. மீன் அதே மாசமாக இருக்கல்ல.
அது அஞ்சாவது மாதத்துல தான்மா. அஞ்சாவது மாதம் தொடங்கினோடனே பாதியில் கூட கூட்டிகிட்டு வா, மருந்து நான் தான் கொடுப்பேன். கூட்டிகிட்டு வரும்போது முந்தின நாளே ஃபோன் பண்ணிடு சரியா? வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும்.
ஆமாம் தெரியல, நான் நானாக எப்போ கொடுத்தது, இப்போ மறந்தே போச்சு, ஞாபகமும் இல்லை. அதே உங்கள்கிட்ட ஒரு எட்டு மூணுலையா அஞ்சுலையா தெரியலையா, அதையும் கேட்டுட்டு வரலான்னு சொல்கிறலான்னு பார்த்தேன். நீங்கள் இல்லை, அதோட வந்துட்டேன். அப்புறம் வரலான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டே வாங்க, டீ தண்ணி போட்டு தரேன்.
மீன் எப்படிம்மா இருக்கா, பார்க்க போனியா? கிரிச்சு அதையும் சொன்னா, நான் தான் பார்க்க வரும்னு நினச்சி எங்கே வேலையே சரியாக இருக்குது, எங்கே போக முடியுது? அது வந்து வெயில் வேறு, மதியத்துக்கு மேலே நடியில் நடமாட முடியல.
இங்கே நான் போகலான்னு தான் கிளம்பி இந்த கேதை வந்துருச்சு. அதுக்கு போயிட்டு நாளைக்கு நாளை கழிச்சு தான் போகணும். நீங்கள் போனீங்களா?
ஆமாம்மா, நான் நேற்று சாயங்காலமே வந்துட்டேன். ஓயாமல் எதுக்கு மறுபடியும் இங்கே வந்தால் குளிக்கணும், உன்னே பார்க்குறக்காகவே வந்தேன். சரி நான் போவா, அஞ்சு மாதத்துல தான் கொடுக்கணும், நீ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணு. ஃபோன் அதுக்குள்ளே நான் வாங்கிடுவேன் இன்னும் ஒரு வாரத்தில்.
சரிண்ணே. கிரிஜா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா? அவள் பாஸ் ஆகிட்டாளா? மீனா பாஸ் ஆகிட்டோம்னா அவளுக்கு என்னமோ பத்து மார்க்கில் போச்சாமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா. ஆனால் அவள் கவலையே படலை, எனக்கு வேலை கிடைச்சதுல சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொன்னா. நல்ல பிள்ளை எப்படியே இருந்தால் கரைச்சல.
ஆமாம்மா, சரி அதுக்காக என்ன நம்ம படிக்கவே முடியும்? படிக்கட்டு அடுத்த எக்ஸாம் தான் என்ன, மூணு மாதத்துல ஏதோ ஒரு எக்ஸாம் தான், அதுதான் எழுதணும்னு சொன்னால் மீனா தான் வேலைக்கு போகிறாள், அப்புறம் என்ன கவலை? நீ எதுவும் கஷ்ட கஷ்டப்பட்டு கவலைப்படாதே, எல்லாமே மாறிடுச்சு. மாமியாவும் சூப்பராக பார்த்துக்கலாம்ல. கிரிச்சா வந்து சொன்னால் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அதே ஒரு எட்டு ஒன்றையும் பார்த்து கேட்டுட்டு போகலான்னு வந்து சரி நான் போவா, வீட்டில் வேலை கிடக்கு.
சரிண்ணே வாங்க, டீ தண்ணி போட்டு தரேன், குடிச்சிட்டு அப்புறமா போகலாம்.
இல்லை, அப்போதான் குடிச்சிட்டு வயலுக்கு போனேன். போயிட்டு சரி கொஞ்சம் வேலை தான் இருந்துச்சு, வந்தேன். வந்து கேட்டாதான் சொன்னாங்க. சரி வந்துட்டு போகலான்னு போனேன். நான் குடிச்சிட்டேன், ஓயாமையாக குடிக்கிறேன். போய் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கஞ்சி தண்ணி குடிப்பேன். சரி நான் வாரேன்.
சரிண்ணே பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வெயில் தான் இப்போ இந்த போடு போடுது. நானும் தான் இங்கே போக வேண்டியிருக்கு. போயிட்டு நாளைக்கு நாளைக்கு என்னாச்சுனே மீனா பார்க்க போகணும்.
சரிம்மா, சரி நான் வாரேன்.
பாவம் நல்ல மனுஷன் என்னன்னு கேட்கறதுக்காக அங்கேருந்து விழுந்து ஒடியாந்துருக்கார். பாவம் வயசானவர். சொந்தக்காரங்க தான் இருக்காங்க, மதிக்க மாட்டேங்காங்க, ஒன்றும் கேட்க மாட்டேங்காங்க. சொந்தம் இல்லை ஒன்றும் இல்லை. பழகின பழக்கத்துக்காக என்னென்ன பண்ணுறாங்க. பழகின பழக்கத்துக்காக நல்லா பண்ணுறவங்களும் இருக்காங்க, சொந்தக்காரங்களும் நாசமாக போகணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாரையும் ஒன்றா படிச்சது அந்த கடவுள் போட்டு சித்திரவதை பண்ணுறாரு. ஏதோ நல்ல வழி பாய்ச்சி போகிறதா சரி, மகன் நல்லா இருக்கா, என்னவோ கஷ்டப்பட போகிறா அப்படின்னு நினச்சேன். இப்போ நல்லா இருக்கா. கடவுளே உனக்கு தான் நன்றி சொல்லணும். முதல்ல சாமி கும்பிடணும். நீ சாமி கும்பிட முடியாது, நேற்று கும்பிடல, கேட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி கும்பிட முடியாது. நாளைக்காச்சும் இந்த வீட்டெல்லாம் தொடச்சி கும்பிட்டுட்டு அப்புறம் தான் மீனா பார்க்க போகணும். கோழி வேறு அடிக்கணும். எப்போ அடிக்கிறது? எனக்கு தான் வேலை வந்துக்கிட்டே இருக்குது. வீட்டில் சும்மா தான் இருக்கேன், ஆனால் வேலை ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. நாய்க்கு வேலையும் இல்லை, உட்கார நேரம் இல்லை, சும்மா வச்சுனாங்க.